Chennai மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் நீண்ட நாள் கோரிக்கை வைத்த மாமன்ற உறுப்பினரின் கோரிக்கையை ஏற்று ஆய்வு செய்த ரவி தேஜா ஐஏஎஸ் அதிகாரி. பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கும் இடத்தை ஆரம்ப சுகாதார நிலையம் அமைக்க இடம் ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த மாமன்ற உறுப்பினர் அதிகாரிக்கு பகத்சிங் படத்தை வரைந்து பரிசளித்த மாணவி. வடசென்னை thiruvotriyur 12வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் 40 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கட்டிடங்களை சீரமைத்து தரவும், பயன்பாடு இல்லாமல் இருக்கும் இடத்தை ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்கும் மாமன்ற கூட்டத்தில் 12வது வார்டு மாமன்ற உறுப்பினர் கவி கணேசன் கோரிக்கை வைத்தார். இதையடுத்து இன்று 12வது வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் நேரடியாக வந்து ரவி தேஜா ஐஏஎஸ் ஆய்வு மேற்கொண்டார். பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கும் ஏக்கர் கணக்கான இடத்தையும் பயனற்று பாழடைந்து கிடக்கும் காவலர் குடியிருப்பையும் பார்வையிட்டு விரைவில் அரசிடம் இது முறையாக கோரிக்கையாக வைக்கப்படும் என்றார். ஆரம்ப பள்ளிக்கு சென்ற அவர் அங்கு பணியில் இருந்த பணியாளர்களின் வருகை பதிவை ஆய்வு செய்து மேலும் நகராட்சி இடங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுரை கூறினார். பிறகு மாணவி ஒருவர் அவருக்கு பகத்சிங் ஓவியம் வரைந்து அவருக்கு பரிசு வழங்கி வாழ்த்து கூறினார். மேலும் கவுன்சிலர் அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு சென்று அவர்கள் செய்யும் பணிகளில் கேட்டறிந்தும் பிறகு அங்கு வழங்கப்பட்ட உணவை சாப்பிட்டு பார்த்தும் அருமையாக உள்ளது என பாராட்டினார். பிறகு 12வது வார்டு பகுதிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து போட்டோ எடுத்துக்கொண்டார்.